ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பின் பிரியமே, இந்த விடியலிலும் இனிவரும் விடியலிலும் என்ன செய்யப் போகிறோம், இந்த பிரச்சனையை எப்படி தீர்க்கப் போகிறோம் என்று வாழ்க்கையை புலம்பிக் கொண்டே ஆரம்பிக்கின்றோம். பாபாவின் பிள்ளைகளாகிய நமக்கு என்ன தேவை என்பது பாபாவுக்கு நன்றாக தெரியும். ஆனால் அதை பெறும் வரை நமக்குத்தான் பொறுமை இல்லை. ஒன்று நமக்கு கிடைக்கவில்லை என்றால் அதற்கு காரணம் இருக்கும். அதை பெறுவதற்கான மனப்பக்குவத்தையும் தைரியத்தையும் சோதனையையும் கொடுத்து நம் பொறுமையையும் நம்பிக்கையையும் சோதித்த பிறகே கிடைக்கும். அது ஒரு சிலருக்கு ஒரு நாளில், ஒரு வாரத்தில், ஒரு மாதத்தில், ஒரு வருடத்தில் எப்போது வேண்டுமானாலும் நடக்கலாம். கஷ்டம் என்றும் நிரந்தரமல்ல. நம் கர்ம வினைகளை தவிர்க்க முடியாது. அதன் வீரியத்தை குறைக்கவே கடவுள் இருக்கிறார். கடவுளை வணங்கியவுடனே எனக்கு எல்லாம் கிடைக்க வேண்டும் என்றால் அது சாத்தியமில்லை. இருந்தாலும் நம்மில் பலரின் புலம்பல், நான் பாபாவை இவ்வளவு நாள் கும்பிடுகிறேன், எனக்கு ஏன் பாபா ஏதும் செய்யவில்லை என்பது. நீ வேண்டியது கிடைக்கும், உனக்கு வேண்டிய நேரத்தில் கிடைக்கும். கடவுளை காண வேண்டும் என்று பலரும் ஆசைப்படுகிறார்கள். கடவுள் எப்படி இருப்பார் என்கிறார்கள். கடவுளை காண வேண்டும் என்று நினைக்கும் அனைவருக்கும் இந்த பாக்கியம் கிட்டிவிடாது. அதற்கான அரிய தகுதி உடையவர்களுக்கே அது கிடைக்கும். பாபா யாரையும் நிராசைக்கு உள்ளாக்க மாட்டார், உற்சாகமளிக்கும்படியும் செய்ய மாட்டார். ஆனால் பாபாவின் அனுக்கிரகம் கிடைப்பதற்குள் நாம் தவறான அபிப்பிராயங்களுக்கு இடமளிக்காமல் இருக்க வேண்டும். பாபாவின் கருணை என்றால் என்ன? தன் உருவத்தை காட்டி தன்னை வெளிப்படுத்திக் கொள்வது மட்டுமே அல்ல, பாபாவுக்கு சேவை செய்யும் பாக்கியமும் கூட அவரது அனுக்கிரகமாகவே கருதப்பட வேண்டும். பாபாவின் அருளால் தான் அவரை பற்றிய அற்புத லீலைகளை கேட்டலும் அவரது மகிமைகளை பற்றி புரிந்து கொள்வதும் அவரை பூஜித்தலும் நடைபெறுகிறது. அவரது அருள் இல்லை என்றால் அவரை ஸ்மரித்தலே நிகழாது. இதைவிட பெரிய அருள் வேறு ஏது இருக்கும்? நம்பிக்கை, பொறுமை கொண்டு நாம் காத்திருப்போம். நம் வாழ்விலும் நிச்சயமாக அதிசயத்தை நிகழ்த்துவார். பகவான் நமக்கு தரும் சோதனைகள் அனைத்தும் நம்முள் தன்னம்பிக்கையை வளர்ப்பதற்கு மட்டுமே. அவ்வாறு சோதனைகளை அளித்து கொண்டே நம்மை அவர் நிச்சயம் காப்பாற்றுவார். நாம் அறிந்தும் அறியாமலும் பேச்சின் மூலமும் கேட்பதின் மூலமும் செய்துள்ள பாவங்கள் அனைத்தும் சாய்நாதரை ஸ்மரிப்பதன் மூலம் அக்கணமே முற்றிலும் அகலும். நமக்கு என்ன வேண்டும் என்பது நம்மை விட பாபாவிற்கு நன்றாக தெரியும். நாம் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் அவர் அறிந்ததே.
யாரும் இல்லாத இடத்தில் கூட சாயி நம்மை கவனிப்பார் என்பதை அறிந்து கொண்டால் நாம் யாருக்கும் எந்த ஒரு தீங்கும் செய்யக்கூட மனதாலும் நினைக்க மாட்டோம். என் தங்கமே, நீ கடந்து வந்த பாதையில் நீ பார்க்காத துயரங்கள் இல்லை, ஏமாற்றங்கள் இல்லை. நீ விரும்பிய வாழ்க்கையையும் என்னால் மட்டுமே திரும்ப வழங்க முடியும். உன் வாழ்வில் மிகச்சிறந்த நாள் வரவிருக்கிறது. இதை கேட்கும் நொடியே உன் மனச்சுமை நிச்சயமாக குறையும், சத்தியமாக குறையும். நீ நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும்.